வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது Veg கடாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி வந்து Veg கடாய் பண்ண போகிறோம். சப்பாத்தி பூரிக்கு ஒரு பொருத்தமான சைட் டிஷ். அதுக்கு முதல்ல நமக்கு அதுக்கு தேவையான ஒரு பவுடர் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு மிளகா, மல்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்றேன். இது நல்லா பொரிஞ்சு வறு வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை ஆறுனதும் இது மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ முதல்ல வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெட்டல்ஸாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதை முதல்ல போட்டுறேன். அடுத்தது குடமிளகா, carrot, beans, cauliflower, butter beans, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருக்கிறேன். ஒரு மூடி போட்டு வைக்கிறேன். கொஞ்சம் நேரம் அது நல்லா வதங்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் அப்பப்போ திறந்து கிளறி விட்டு வதக்கினேன். இப்போ இந்த காய் எல்லாத்தையும், இந்த வதங்கின காயெல்லாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிறவங்க எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. எங்களோட வீடியோஸை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடாயில் திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகமும் அரை ஸ்பூன் சோம்பும் போடுறேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் அரை கப், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், தக்காளி ஒரு ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு பியூரியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த வதக்கின வெங்காயத்தில் சேர்த்துட்டேன்.
இதெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி வைக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இந்த வதக்கி வச்ச காய்கறிகளை இதோடு சேர்த்துடலாம். இந்த எல்லா வெஜிடபிள்ஸும் இதுக்கு தயார் பண்ணின மசாலா பவுடர் அதையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு அதையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். சிறிய துண்டுகளாக நறுக்கின பன்னீர் அதுவும் இதில் சேர்த்துடலாம். கரம் மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன், ஒரு கப் தண்ணீர் அது ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். நல்லா அப்பப்போ கிளறி விட்டேன். நல்லா எல்லாம் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா க்ரீம் சேர்க்க போகிறோம். இந்த க்ரீமை இதோடு சேர்த்துட்றேன். இந்த க்ரீம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது இதோடு சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆனோடனே கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி தூவிடுவோம். இப்போ இறக்கி பரிமாறிடலாம். நல்லா டேஸ்டியான க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ் இருக்கிற ஒரு வெஜ் கடாய் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்ல match. Even jeera rice, key ரைஸ்க்கு கூட இது சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.